அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்க ஓத வேண்டிய ஒரு திருக்குரானின் வசனத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நிறைய பேர் வந்து பிரிந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர், சிஸ்டர் நானும் என் கணவனும் வந்து பிரிந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதுக்கு என்ன duva ஓதணும் அப்படின்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து சீக்கிரமாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் கேட்கும்போதே வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்காகவே தான் இந்த ஒரு வீடியோ. நம்ம வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க வந்து விட்டு கொடுத்து வாழணும். ஈகோ முக்கியமாக வந்து ஈகோ இருக்கவே கூடாது. ஒருத்தவங்கள ஒருத்தவங்க விட்டு கொடுத்து வாழ்ந்தாலே நம்ம வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாக இருக்கலாம். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்க, பாசம் அதிகரிக்க, ரெண்டு பேருக்கும் இடையில் நல்ல ஒரு சமாதானம் உண்டாக இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஓதினாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே வந்து ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அந்த ஒரு ஆயத்து என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். திருக்குரானில் உள்ள முப்பதாவது சூரா சூரா ரூமில் இருபத்தி ஓராவது ஆயத். வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலகும் மின் அன்ஃபுசிக்கும் அஜ்வாஜால் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத வரஹ்மா இன்ன ஃபீ தாலிக ல ஆயாத்தில் லி கௌமி யதஃபக்கரூன். இதனுடைய பொருள், இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களுக்கிடையே உவப்பையும் கிருபையையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். சிந்தித்து உணரக்கூடிய சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் தினமும் இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஓதுனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் கணவன் மனைவி இடையே சமாதானம் உண்டாகும், அன்பு அதிகரிக்கும். இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதிட்டு பிறகு அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களில் ஒரு திருப்பெயரான யா லத்தீஃப் யா லத்தீஃப் அப்படின்னு நம்ம நூற்றி இருபத்தி ஒம்பது முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம duva செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய தேவைகளை வந்து அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுக்குறான்.
இந்த ஒரு ஆயத்தை இருபத்தி ஏழு முறையும், பிறகு அல்லாஹ்வின் திருப்பெயர்களில் ஒரு திருப்பெயரான யா லத்தீஃப் நூற்றி இருபத்தி ஒம்பது முறையும் நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்ம duva செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல ஒரு சமாதானம் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தினமும் ஓதிவாங்க. ஒரு பத்து நாள்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். என்னோட கணவர் என் கூட பேசுகிறதே இல்லை, நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, ரெண்டு பேருக்கும் வந்து அடிக்கடி ஏதாவது சண்டை வந்துகிட்டே இருக்குது, என் கூட அவர் பேசுகிறதே கிடையாது, நாங்கள் பிரிந்து வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படின்லாம் நினச்சி கஷ்டப்படுறவங்க இந்த ஒரு ஆயத்தை வந்து நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பத்து நாள்லேயே வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடைவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் நிறைய பேர் பார்த்து இந்த அமலை பின்பற்றுவாங்க. இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுபஹான தஆலா நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் ஆமீன் சொல்லுங்கள். நம்மளுடைய துவாக்கள் ஏற்கக்கூடிய நேரம் எதுன்னு தெரியாது. அதை நீங்கள் இந்த ஆமீன் சொல்லக்கூடிய இந்த ஒரு நேரமாக கூட இருக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸில் நிறைய பேர் கேட்டாங்க, என் கணவன் என் மேலே பாசமாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நாங்கள் பிரிஞ்சு வாழ்கிறோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு அதுக்கு ஏதாவது ஒரு duva சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே வந்து இந்த ஒரு வீடியோ இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் கஷ்டத்தோட கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறாங்களோ இந்த ஒரு ஆயத்தை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் சுபஹானத்தாலா அவர்களுக்கிடையில் சமாதானத்தை ஏற்படுத்துவோம். அல்ஹம்துலில்லாஹ். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய கூலி கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.